அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. நேற்று வியாழக்கிழமை யார் யாரெல்லாம் நேற்று வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருந்தீங்களோ அவங்க அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோங்க. ஒரு எண்ணூறு பேருக்கு மேலே நேற்று பிரார்த்தனை பண்ணியிருந்தோம். நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனையை சாயப்பாவும் வராகி அன்னையும் உங்கள் குலதெய்வமும் இந்த பிரபஞ்சமும் நிச்சயம் நிறைவேற்றி தரும். நேத்தி பிரார்த்தனையில் ஒரு அஞ்சு ஆறு சகோதரிகளுடைய பிரார்த்தனை நிறைவேறுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் மற்றவர்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். தொடர்ந்து நம்பிக்கையோட வழிபடுங்க. அதே போல் இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் அடி மேலே அடி விழுது, அதுலேருந்து வெளியில் வர முடியல. அதாவது ஜான் ஏர்னா முழம் சறுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு படிக்கட்டு மேலே ஏறினால் இரண்டு படிக்கட்டு கீழே இறங்க வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு தொடர்ந்து வாழ்க்கையில் வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது. வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, எதை தொட்டாலும் தோல்வியில் முடியுது, பேரு புகழ் இல்லை, போகிற இடத்துலலாம் அவமானத்தை தான் சந்திச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? இவ்வளவு மந்திரங்கள் இவ்வளவு பூஜைகள் செய்கிறேன், இருந்தும் எனக்கு எந்த நல்லதும் நடக்கலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்கங்க. பலவிதமான சோதனைகள் கடவுள் நமக்கு கொடுத்தாலுமே கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டாங்க. மனம் தளராமல் சோர்ந்து போகாமல் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மட்டும் நம்பிக்கையோடு இன்றையிலிருந்து தொடர்ந்து, மிகவும் எளிமையான மந்திரம்தான். இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கொண்டே வரும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போகும். இப்போ இருக்கிற நிலை மாறி வாழ்க்கையில் பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, மரியாதை போன்ற அனைத்தும் உங்களை தேடி வரும். நீங்கள் நினைச்சதெல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை எந்த நேரத்தில் சொல்லணும், எப்படி சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தாலும் இந்த தீப ஒளியில் பாருங்கள், வராகி அன்னையுடைய முகம் எந்த அளவுக்கு அழகாக தத்ரூபமாக அம்மா அழகாக எழுந்தருளியிருக்கிறாங்க. இது எங்கள் வீட்டில் நான் செஞ்ச பூஜையின் போது காமாட்சி அம்மன் விளக்கில் அம்மா பாருங்கள் அப்படியே அந்த திரியாகவே மாறி இருக்கிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமான காட்சியாக இருந்தது. பூஜை பண்ணும்போது பார்த்து கொண்டே இருந்த கடைசி வரைக்கும் அம்மா இதே போல தான் காட்சி கொடுத்தாங்க. நம்பிக்கையோடு அம்மாவை வழிபடும்போது நிச்சயமாக நான் இருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல அம்மா காட்சி கொடுத்துருவாங்க. மேக்சிமம் தீப ஒளியில தான் அம்மா காட்சி கொடுக்குறாங்க. அதனால தான் உங்கள் வீட்டில் ஃபோட்டோ சிலை இல்லாத பட்சத்தில் நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கையே வராகி எண்ணெயாக பாவித்து வழிபடுங்க. கண்டிப்பாக அம்மா அதில் இருந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க, உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாங்க. அதே போல் பௌர்ணமி அன்று ஒரு மந்திரம் சொல்ல சொல்லி கொடுத்துருந்தேன். அந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு ஒரு சகோதரி சொன்னதின் மூலமாக நான்கு வருடமாக வராத நகை ஒருத்தவங்க வாங்கிட்டு திரும்ப கொடுக்காத நகை இந்த மந்திரத்தை சொன்ன அன்று கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. எல்லா தெய்வத்தையும் வணங்கலாம். இந்த தெய்வத்தை தான் வணங்கணும், இந்த தெய்வத்தை வணங்கக்கூடாது அப்படின்னு கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் சிறப்பு இருக்குது. அதே போல் அந்தந்த நாளில் அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடும் போது அந்த தெய்வத்தோடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். இஷ்ட தெய்வங்கிறது நம்ம எனி டைம் அதை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணுறது, நம்மளுடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்திட்ட சொல்கிறோம். ஆனால் மற்ற தெய்வங்களையும் தாராளமாக வணங்கலாம். வராகி அன்னையை வணங்கினா சாயப்பாவை வணங்கக்கூடாதா, சாயப்பாவை வணங்கினா வராகி அன்னையை வணங்கக்கூடாதா அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லா தெய்வங்களையும் தாராளமாக வணங்கலாம். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அதற்கான விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன். அனைத்து தெய்வங்களும் நமக்கு நன்மை செய்யக்கூடிய தெய்வங்கள் தான். இந்த தெய்வத்தை வணங்கக்கூடாது, அந்த தெய்வத்தை வணங்கக்கூடாதுன்னு அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சஷ்டி ரொம்பவும் அற்புதமான ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றால் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சப்போஸ் பூஜை ரூமில் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா வெளியில் எங்கே இருந்தாலும், ஆஃபீஸில் இருக்கீங்க, இல்லை பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது இடத்துல இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக சொல்லலாம். மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம். பூஜை ரூமுக்கு போகாமல் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்களுடைய குலதெய்வத்தையும் நம்ம இஷ்ட தெய்வமாக இருக்கும் சாயப்பா வராகி அன்னையையும் பிரார்த்தனை பண்ணிட்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லும்போது எப்பேற்பட்ட அடிமேலே அடி விழுந்தாலும், போகிற இடம்லாம் பிரச்சனையாக இருக்குது, அவமானமாக இருக்குது, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, வாழ்க்கையே வாழவே முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இன்றைக்கு மட்டும் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். மற்ற நாள்கள் தொடர்ந்து ஒரு ஆறு முறை மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வாங்க. நிச்சயமாக ஒரு எதிர்பார்க்காத மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக முருகப்பெருமான் அமைத்து தருவார். வெறும் தரையில் உட்காராம ஏதாவது மேட்டு இல்லை பலகையில் உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்கள் இன்று மட்டும் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். மற்ற நாட்களில் டெய்லியுமே ஆறு முறை சொல்லுங்கள். இன்றைக்கி பூஜை ரூமுக்கு போக முடிஞ்சதுன்னா பூஜை ரூமில் கால்படாத இடத்துல ஏதாவது ஒரு மணப்பலகையில் ஸ்டார் வரைஞ்சிக்கோங்க. நட்சத்திரம் போல் இருக்கும் பார்த்தீங்களா, முருகருக்கே மிகவும் அற்புதமான அந்த ஸ்டாரை வரைஞ்சி அதுக்கு கீழே இந்த மந்திரத்தை நீங்கள் கோலமாவு எல்லார் வீட்லேயுமே இருக்கும் இல்லையா, பச்சரிசி கோலமாவால் நீங்கள் இந்த மந்திரத்தை எழுதிக்கோங்க. இந்த ஸ்டாருக்கு கீழே இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற மந்திரத்தை எழுதிக்கோங்க. நீங்கள் மணப்பலகையிலையும் எழுதலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு தாம்பல தட்டிலையுமே கோலமாவால் இந்த மந்திரத்தையும் இந்த ஸ்டாரையும் வரைஞ்சி அதுக்கு மேலே ஆறு தீபத்தை கூட இன்றைய தினத்தில் ஏற்றி வைத்து வழிபடும்போது வாழ்க்கையில் நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு முருகப்பெருமான் உங்களுக்கு அனைத்தையும் தருவார். அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரம். ஸ்டார் வரைஞ்சி அதுக்கு கீழே இந்த மந்திரத்தை எழுதிக்கோங்க. அந்த ஆறு முனைகளிலுமே ஆறு தீபத்தை ஏற்றலாம். முடிஞ்சவங்க செய்யுங்க, முடியாதவங்க வெறும் மந்திரத்தை மட்டும், நான் சொன்ன மந்திரத்தை மட்டும் நீங்கள் இன்று நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். நாளையிலேருந்து ஒரு ஆறு முறை மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இப்படி இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்வதின் மூலமாக பேர், புகழ், அந்தஸ்து, பதவி உயர்வு அனைத்தும் கிடைக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு முழுவதும் கிடைக்கும். செவ்வாய் தோஷங்கள் விலகும். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம நாக்கிலிருந்து வரும் வார்த்தைகள் அனைத்தும் சத்திய வாக்காக மாறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா அகத்திய பெருமான் வந்து கூறிய அற்புதமான மந்திரம். முருகப்பெருமான் மேலே வச்சிருந்த பக்தியின் மூலமாக அவரை வழிபடும் பக்தர்களுக்காக இந்த மந்திரம் அவர் இயற்றியுள்ளார். அதனால் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை இன்றைய தினத்தில், அதாவது வெள்ளிக்கிழமையில சஷ்டி வர்றதுனால இன்றைய தினத்தில் நான் சொன்ன முறையில் நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து துயரங்களும் நீங்கி வாழ்க்கையில் நல்லது மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நன்றி.